சூப்பரான ஒரு முறுக்கு வத்தல் மாதிரி சின்ன பிள்ளைங்களெல்லாம் நம்ம பல்லு முளைக்கிற பிள்ளைங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கையில் இப்படி பிடிச்சி சப்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக இந்த வடகம் நம்ம எப்படி செய்யலாம், கஷ்டமே பட வேண்டியதில்லை. நீங்கள் எத்தனை கிலோ செய்யணும்னு நினச்சிங்கன்னாலும் இந்த நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா உடனே செஞ்சிடலாம். புளியறதுக்கு மட்டும்தான் இதுக்கு நம்மளுக்கு கைவலிங்கிறது. இதில் கிண்ட போகிறதுல ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. அவ்வளோ ஈஸியான ஒரு வத்தல் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு காஞ்சி இருக்குது. இந்த இதுதான் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு டம்ளருக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். கரெக்டாக நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய, ஏன்னா சிலர் வந்து நிறைய முறுக்கு புழிஞ்சு வச்சுக்கிறதுக்கு, அந்த வத்தல் புழிஞ்சு வச்சுக்கிறதுக்கு விரும்புவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப நிறைய போட்டுக்கலாம் நீங்கள். ஏன்னா இது ரொம்ப ஈஸியாக செய்கிறது, நீங்கள் தீர தீர கூட செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா நல்லா எந்த ஒரு கல் மண் தூசி எதுவுமே இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா அந்த மாதிரி கல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வத்தல் போடுறப்ப ஏதாவது மண் இதெல்லாம் குறை குறைன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இதை நல்லா க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு நான் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம கழுவிட்டு வந்து எடுத்து வச்சுக்குவோம். நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. தண்ணி ஊற்றி இப்போ நல்லா கழுவி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு இதை இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா எத்தனை தடவை கழுவணுமோ அத்தனை தடவைக்கு நீங்கள் உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துக்கிட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது செய்கிறப்ப கை வலிக்காது, கஷ்டப்பட்டு கூழ் காய்ச்சணும்னு தேவையில்லை, எதுவுமே செய்ய தேவையில்லை, ஈஸியாக செய்ய போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் இந்த கழுவுன அரிசி எல்லாத்தையும் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ அந்த ஒரு டம்ளர் அரிசி நான் இதுக்குள்ளார போட்டுட்டேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கதை போட்டுட்டேன். இப்போ இதில் அடுத்தது என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஒன்றே ஒன்று மிக்சியில் விட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றுங்கிறதுனால லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன், ஒழுங்காக ஓடாது அப்படின்ட்டு. நீங்கள் நிறைய போட்டு அரைக்கிறப்ப நல்லா பேஸ்ட் ஆகும். நான் ஒரு பச்சை மிளகா மட்டும் அரைச்சி இதுக்குள்ளார இப்போ ஊற்றிட்டேன். அடுத்தது என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போடுங்க. இல்லை காரமே வேணானாலும் நீங்கள் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா ஒவ்வொருத்தர் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக நீங்கள் பச்சை மிளகா போட வேணாம்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப பச்சை மிளகாவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு காரம் இல்லாமலே நீங்கள் செய்யலாம். அடுத்தது அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன். ஜீரகம் நம்ம முழுசாகவே போட்டுக்கலாம், ஏன்னா அது நல்லா வெந்து வர்றப்போ வாசம் சூப்பராக இருக்கும். அடுத்தது அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன்.
இப்போ இதெல்லாம் நம்ம போட்டு செய்கிறப்ப வத்தலில் வந்து இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே சாப்பிட்றப்ப பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறப்ப எந்த பிரச்சனையும் வராது. அடுத்தது இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நீங்கள் வந்து கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா வத்தல் செய்கிறப்ப வத்தல் காய காய உப்பு அதிகமாகும். அதனால் உப்பு நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்களோ அதை விட கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து காஞ்சோன்னா கரெக்டான அளவு உங்களுக்கு தெரியும். கூட போயிடுச்சுன்னா உப்பு அதிகமாக போன மாதிரி தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டாக எவ்வளோ போடணும்னு நினைக்கிறீங்களோ அதோட ஒரு பிஞ்ச் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது இதுக்கு தேவையான பொருள் போட்டாச்சு நம்ம. இப்போ அதுக்கு அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தண்ணி அளவு தான் ரொம்ப முக்கியமான தண்ணி அளவு. அது எவ்வளோ ஊற்ற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அந்த எடுத்த டம்ளருக்கு நாலு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றுறோம். அந்த ஒரு டம்ளர்னால் அதுக்கு நாலு டம்ளர் போதும், அதுக்கு மேலே தேவை இருக்காது. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்றுனீங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஆன மாதிரி ஆயிரும். அப்போ வத்தல் வந்து உங்களுக்கு மொறுமொறுப்பு அதிகமாக இல்லாமல் போயிடும். அதனால் இப்போ நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி நம்ம விசில் விட்டுடலாம். ஒரு அஞ்சு விசில், என் குக்கருக்கு நான் அஞ்சு விசில் விடுவேன், டக்கு டக்குன்னு வரணும். உங்களோட குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து விசில் விட்டுக்கோங்க. அஞ்சு விசில் நான் விட்டு ஆஃப் பண்ணி இறக்கி ஸ்டீம் போனோன்னே எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எந்த லெவலில் இருக்குன்னு. ஏன்னா அந்த அஞ்சு விசில் விடுறப்ப நல்லா குழஞ்சி நம்மளுக்கு பொங்கல் இருக்கும் பாருங்கள், அந்த லெவலில் இருக்கும். இப்போ விசில் வந்தோடனே நம்ம பார்ப்போம்.
ஸ்டீம் போயிருச்சு.
பாருங்கள், நல்லா விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் போயிருச்சு. இந்த பார்த்தீங்களா எப்படி நம்ம பொங்கல் இருக்கும் அந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள்.
தண்ணி கரெக்டான அளவு ஊற்றுனதுனால தண்ணி மேலே எல்லாம் இல்லாமல் கொள்ளாமல் கரெக்டான அளவில் இருக்குது.
நல்லா நம்ம நாலு வச்ச தண்ணி கரெக்டான அளவில் வெந்து வந்திருக்கு. இப்போ இதை என்ன பண்ணுங்கள், நல்லா இது மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து நல்லா குழைய இதை நம்ம பருப்பு சாதம்லாம் கச ப பசங்களுக்கெல்லாம் நல்லா மைய பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் நல்லா இப்போ கலந்து விட்டுடலாம்.
ஒரு நல்ல குழிக்கரண்டி எடுத்துக்கிட்டு அதை நல்லா மசிச்சு விட்ருங்க. நம்ம பொங்கல்லாம் கிண்டி விடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா மசிச்சிருங்க. மசிக்கிறப்ப நம்மளுக்கு வத்தல் புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டோன்னே நல்லா குழைவாயிருச்சு பார்த்தீங்களா.
பாருங்கள், தண்ணி கரெக்டான அளவுங்கிறதுனால நிறைய பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்குது.
நீங்கள் அந்த நாலு பங்கு தண்ணி வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி அதிகமாக போயிடும் உங்களுக்கு.
இந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் அந்த இது ஈரப்பதம் காயறதுக்கு ரொம்ப இதாகும். இப்போ இதை நல்லா கா இது மாதிரி ஒரு இதில் சூப்பராக முறுக்கு முறுக்காக வர்ற மாதிரி நம்ம புழிஞ்சாச்சு.
இதை நம்ம அடுத்தது
இது பாருங்கள், எல்லாத்தையும் உடையாமல் கொள்ளாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா. முழுசு முழுசு முழுசாக வந்திருக்கு. இதை அப்படியே காய வச்சு எடுத்தோம்னா நல்லா மொறு மொறு மொறுன்ட்டு சூப்பராக முறுக்கு மாதிரியே இருக்கும். பசங்களுக்கு சாப்பிட கொடுக்கறதுக்கு, ஈவினிங்லாம் பொரிச்சு கொடுக்கறதுக்குலாம் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், அப்படியே முழுசு முழுசாக உடையாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா. இது அந்த தண்ணியோட அளவை பொறுத்து தான். இல்லைன்னா த தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வராது, உடஞ்சி உடஞ்சி போகும். தண்ணி கரெக்டான அளவு ஊற்றி நம்ம புழிஞ்சு விட்றப்ப இந்த மாதிரி முழுசாகவே அப்படி அப்படியே முழுசாக நம்ம ஒரே நாளில் இது காய வச்சு எடுத்துடலாம். காலையில் போட்டோம், மதியானத்துக்குள்ளார அந்த இதை அப்படியே எடுத்து உடையாமல் பெரட்டி போட்டு சாயங்காலம் நல்லா மொறுமொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. இதை நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம இப்போ கட் பண்ணி இந்த மாதிரி உடச்சி உடச்சி வச்சுக்கலாம். ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ சைஸில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸில் உடச்சி வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம பொரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதை நீங்கள் நல்லா அழகாக சின்ன சின்னதாக வேணுங்கிற அளவுக்கு உடச்சி வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் சூப்பராக. அதுவும் மெயினாக இந்த இப்போ பல்லு முளைக்கிற குழந்தைங்களுக்குலாம் நம்ம இந்த மாதிரி வத்தல் செஞ்சு கையில் இப்படி கொடுத்துட்டோம் பொரிச்சுன்னா அவங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்படி கையில் பிடிச்சி சாப்பிடலாம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம பொரிச்சு பார்ப்போம். பாருங்கள், எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நான் வேணுங்கிற அளவுக்கு உடச்சி வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம பொரிச்சு பார்ப்போம். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி சூடாயிருச்சு. பாருங்கள், சூப்பராக வருது. பாருங்கள், அப்படியே செவக்காமல் கொள்ளாமல் வெள்ளையாகவே வருது. சூப்பராக செவந்தே போகாது. இது டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். இது நீங்கள் அன்னன்னைக்கு உங்களுக்கு எப்போ தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அப்போ டக்குன்னு எடுத்து ஒரு டம்ளர் நீங்கள் செஞ்சீங்கனாலும் உடனே அன்னைக்கு ஈவினிங்க்கு வத்தல் ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கு. உடைக்கிறப்ப தெரியுது பார்த்தீங்களா, நல்ல மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் சூப்பராக வந்திருக்கு. சூப்பரான வத்தல் ஈஸியாக கைவலிக்காமல் கஷ்டப்படாமல் நம்ம செஞ்சிடலாம். உங்களுக்கு தேவையானங்கிறப்பெல்லாம் டக்கு டக்குன்னு நம்ம அலுப்பு பார்க்காம செய்கிற மாதிரி இந்த வத்தல் செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.